வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் மனித மூளை எப்படி வேலை செய்கிறது என்பதை எடுத்துக்கொண்டு அதைப் போலவே ஒரு கணினியை யோசிக்க வைத்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று சிந்தித்திருக்கீங்களா? இதே கேள்வியே சிங்கப்பூர்ல இருக்கும் ஒரு ஏஐ நிறுவனமான சேப்பியன் குழுவின் விஞ்ஞானிகளை உந்திவிட்டது. அந்த யோசனையிலிருந்து உருவானதே உலகம் முழுக்க கவனத்தை ஈர்க்கும் புதிய ஏஐ மாடலான Hierarchical Reasoning Model, சுருக்கமாக H R M. இது சாதாரண ஏஐ அல்ல. இன்று உலகம் முழுக்க பேசப்படும் ஜிபிடி போல பில்லியன் ட்ரில்லியன் அளவிலான பாராமீட்டர்ஸ் இல்லாமல் வெறும் இருபத்தி ஏழு மில்லியன் பாராமீட்டர்ஸ் மட்டுமே வைத்திருக்கிறது. ஆனா என்ன தெரியுமா? ஜிபிடி ஐந்து மாதிரி மூன்று ட்ரில்லியன் பராமீட்டர்கள் கொண்ட மாடலை விட மிக குறைவான கணினி சக்தி, அதாவது காம்பியூட்டேஷனல் ரிசோர்சஸ் மட்டுமே பயன்படுத்தி சிக்கலான ரீசனிங் வேலைகளை வாயை பிளந்து பார்க்கும் வகையில் செய்து முடித்து காட்டுகிறது. உங்களுக்கே வியப்பாக இருக்கும், இப்படி ஒரு சிறிய மாடல் எப்படி பெரிய எல்எல்எம்களை விட நன்றாக செயல்பட்டது? அதுக்கு காரணம் இதோ, மனித மூளை. நம்ம பிரெயின் எப்படி ஹைராக்கிக்கலா யோசிக்கிறது தெரியுமா? அது ஒரே மாதிரி கணக்கீடு பண்ணிக்கொண்டே போகாது. வேறு வேறு நிலைகளில் வேறு வேறு முறையில் யோசிக்கும். ஒரு பக்கம் ஸ்லோ திங்கிங், பெரிய பிளான் பண்ணும், அப்டிராக்ட் ஐடியாஸை உருவாக்கும் பகுதி. மற்றொரு பக்கம் ஃபாஸ்ட் திங்கிங், வேகமான டீட்டெயில் கையாளும் பகுதி. இந்த இரண்டு முறைகளையும் இணைச்சு H R M design பண்ணப்பட்டிருக்கு. அதனால தான் அது ரீசனிங் பண்ண இன்டர்மீடியட் ஸ்டெப்ஸ்க்கு ஹியூமன் சூப்பர்விஷன் தேவையே இல்லை. ஒரே நேரத்தில் முடிவை சொல்லிவிடும். சாப்பியன்ட் குழுவின் விஞ்ஞானிகள் சொல்வது என்னவென்றால், இப்போ இருக்கும் செயின் ஆஃப் தாட் ரீசனிங் முறை பிரிட்டிலானது. அதாவது ஒரு பிழை நடந்தால் முழு ரீசனிங் குலைந்துவிடும், வேகமாகவும் இயங்காது. ஆனா H R M சின்ன சின்ன திங்கிங் பர்ஸ்ட்ஸா இட்ரேஷன் பண்ணி ரிஃபைன் பண்ணி முடிவிற்கு வந்துவிடும். இதனாலே சிக்கலான சுடோகு பசில்ஸ் மாதிரி விஷயங்களையும் லேபரிந்த் மேஸ்களையும் H R M மிக எளிதாக கிராக் பண்ணி காட்டியது. அதே வேளையில் பல முன்னணி எல்எல் எம்கள் அங்கே முழுமையாக தோல்வியடைந்தன. அது மட்டுமில்ல, ஏஆர்சி ஏஜிஐ பெஞ்ச்மார்க் என்ற உலக ஏஐ அளவுகோலில் H R M நாற்பது சதவீதத்திற்கு மேல் ஸ்கோர் பண்ணியது. அதே இடத்தில் OpenAI, Anthropic போன்ற பெரிய நிறுவனங்களின் மாடல்கள் பதினைந்து சதவீதம் முதல் முப்பத்து நான்கு சதவீதம் வரையில் தான் இருந்தன. அதே போல் ஏஆர்சி ஏஜிஐ ரெண்டு பெஞ்ச்மார்க்ல கூட H R M Claude, DeepSeek O three mini high மாதிரி மாடல்ஸை மிஞ்சி காட்டுச்சு. ஆனா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த எஸ்ஆர்எம் ஆர்கிடெக்சர் தான் வித்தியாசம் செய்தது போல தோன்றினாலும் உண்மையில பார்த்தால் ட்ரைனிங் மெத்தடாலஜி தான் பெரிய பங்காற்றி இருக்கு என்று சமீபத்திய ஆய்வு காட்டியிருக்கிறது. அதாவது டிசைனுக்கு மேல ட்ரைனிங் தான் பலம்னு புரிகிறது. இது ஒரு கேள்வியை எழுப்புகிறது. OpenAI, Google மாதிரி பெரிய நிறுவனங்கள் பில்லியன் டாலர்களும் ட்ரில்லியன் பாராமீட்டர்ஸும் செலவழிக்கும் திசையா ஏஜிஐக்கான ஃபியூச்சர், அல்ல சேப்பியன்ட் மாதிரி சிறியதும் சிக்கனமானதுமான மாடல்ஸா? நம்மால சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, மனித மூளை போல சிந்திக்கச் செய்வதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் அடுத்த பெரிய சாப்டராக இருக்கும். நண்பர்களே, ஒரு சிறிய மாடல் உலகின் பெரிய ஏஐ மாபெரும் நிறுவனங்களை கூட போட்டியிட்டு கம்பீரமாக நிற்கிறது.
இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை உருவாக்க எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.